Golden fried baby corn எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 10 பேபி கார்ன் போல் தோலெல்லாம் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கோல்டன் ஃப்ரைடு பேபி கார்ன் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உங்கள் கிட்ஸுக்கு இந்த லீவு டைமில் snacks கேட்டுட்ருப்பாங்க, அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. நான் இப்போ இதெல்லாமே கட் பண்ணிட்டேன். இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு கொதிக்கும் போது இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பேபி கார்ன்ஸ் எல்லாம் அந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிச்சு வரணும். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், 3 நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை நான் வடிகட்டிக்கிறேன். நல்லா தண்ணியெல்லாம் சுத்தமாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் வடிச்சிட்டு அப்படியே ஒரு பக்கமாக வச்சுடுங்க. இப்போ வந்துட்டு மாவு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1/2 கப்பு மைதா மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது இப்போ போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. நான் வந்து இது பேபி கார்னில் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்ட அந்த ப்ரக்கோலி, காலிஃப்ளவரில் கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இது போல் நான் கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கிட்டேன். பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க, போதும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், அடுப்பில் எண்ணெய் ரெடியாக இருக்குது. பேபி கார்ன்ஸும் ரெடியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கரைச்ச மாவில் ஒவ்வொரு பேபி கார்ன்ஸாக எடுத்து நல்லா டிப் பண்ணிவிட்டு சூடான எண்ணெயில் சேர்த்துருங்க. நம்ம பஜ்ஜி போண்டாலாம் பொரித்து எடுக்கிற மாதிரியே தான் ரெண்டு பக்கமும் பொரித்து எடுக்க வேண்டியது தான், நல்லா கிறிஸ்பியாக. இது வந்து நம்ம வந்து கிட்ஸுக்கு கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி நம்ம அந்த பேபி கார்னில் வந்து மசாலா தடவாமல் இப்படியே நம்ம ஃப்ரை பண்ணுறோம். அதுவே நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் அந்த ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மிளகா பஜ்ஜிக்கெலாம் உள்ளே வந்து இந்த காரமாக மசாலா தடவி மிளகா பஜ்ஜி சுடுவாங்க. அந்த மசாலா கூட இந்த மாதிரி நீங்கள் பெரியவங்களுக்கு செய்கிறதா இருந்தால் பேபி கார்ன்ஸில் அந்த மசாலாலாம் தடவிட்டு இது போலவே செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
இது உங்கள் கிட்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் இன்னுமே snacks ரெசிபீஸ்லாம் வரப்போகுது. அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம எண்ணெயெல்லாம் ஃபில்டர் பண்ணி விட்டுட்டு எடுத்துடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த பெரியவங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இதுக்கு வந்து டொமேட்டோ சாஸ்லாம் டிப் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். உங்கள் கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.